ஒரு அறிபூர்வமான மாணவர்களை உருவாக்க முடியும் என்ற அடிப்படையில் தான் அதுவும் ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவிகள் அந்த பகுதியிலேயே அங்கே கல்வி இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அரசு பள்ளி அதிகமாக திறக்கப்பட்டது இந்த ஆட்சியில் சரியான கவனம் செலுத்தா காரணத்தால் என்றைக்கு சுமார் இருநூத்தி ஏழு பள்ளிகள் இன்றைக்கு அரசு பள்ளி மூடப்பட்டது வருத்தமளிக்குது வேதனை இந்த அரசு தனி கவனம் செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்க திமுக திராவிட முன்னேற்ற ஆட்சி வந்தவர்கள் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு விட்டது என்று நான் எல்லா பொதுக்கூட்டத்திலும் பேசி வரேன் இன்றைக்கு உங்க பத்திரிகையிலேயே ஊடகத்திலையும் தங்க என்ன நிலவரம் வெள்ளி எண்ணெய் நிலவரம் தான் வந்தது இப்ப கொலை நிலவரத்தை பட்டியலிட்டு சொல்லிக்கிட்ட அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை தமிழகத்தில் நிலவுகிறது இதற்கு காரணம் காவல்துறையை சுதந்திரமா செயல்பட அரசு அனுமதிப்பில்லை அதனால தான் குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள் அந்த காவல்துறையை கண்ட கொஞ்சம் கூட அச்சம் இல்லாத காரணத்தினால இன்றைக்கு ரவுடிகளுடைய ராஜ்யம் இன்றைக்கு கொலைப்பட்டியல் நீண்டு கொண்டிருக்கின்றது அது மட்டும் இல்ல இன்னைக்கு போதைப் பொருள் அதிகமாக விற்பனை செய்கின்ற காரணத்தினால போதைக்கு அடிமையாகி அதனால் ஏற்படுகின்ற விபரீதமான செயல்கள் கொலை கொள்ளை திருட்டு வழிப்பறிவு பாலியல் கொடுமை நடப்பதற்கு மூல காரணமே இந்த போதைப் பொருள் வழக்கத்திலே ஆளானவர்கள்தான் இந்த செயலில் அதிகமாக ஈடுபடுவதாக எங்களுக்கு கிடைத்த தகவல் தமிழக முதல்வர் தாய் மாணவர் திட்டத்தை வந்து நேற்று வந்து

அப்பத்தான் மக்களை ஏற்றுக்கொள்வாங்க ஆனா இவர்கள் எத்தனை திட்டத்தை அறிவிச்சு எத்தனை குழு போட்டாங்க சுமார் ஐம்பது திட்டத்தை அறிவிச்சு ஐம்பது குழு போட்டிருக்காங்க அந்த ஐம்பது குழு கிடப்புல கிடக்குது அது மாதிரி ஒரு திட்டத்தை அறிவிப்பாங்க அதோட அந்த திட்டத்துக்கு நல்ல அறிவிப்பு கொடுப்பாங்க விளம்பரம் கொடுப்பாங்க உங்களுடைய தொலைக்காட்சி எல்லாம் அழகா காட்டுவீங்க உங்களை போல இருக்கிற கேள்வி கேட்பீங்க நாங்களும் பதில் சொல்லுவோம் ஆனா திட்டத்துடைய நோக்கம் சக்சஸ் ஆகும் அப்பத்தான் அந்த திட்டத்தை நிறைவேறுவதாக அர்த்தம் ஒரு திட்டத்தை திட்டத்தை அறிவித்ததனால வெற்றி பெறாது திட்டத்தை நடைமுறைப்படுத்தி அந்த நடைமுறையில் சக்சஸ் ஆனா அது திட்டம் நன்றாக திட்டம் என்று மக்கள் ஏற்றுக்கொள்வார் இது வந்து வன்மையை கண்டிக்குது வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு சர்வாதிகாரி போக்கத்தான் பார்ப்போம் இன்றைக்கு எல்லா நாடுகளும் சதிசமமாக வரி வைத்து அதுக்கு ஏற்றவாறு செயல்பட்டா ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு பொருள் விளைவிக்கிறாங்க ஒவ்வொரு நாட்டிலையும் பல தொழிற்சாலைகள் அந்த தொழிற்சாலைகள் இப்படி வேண்டுமென்ற திட்டமிட்டு ஒரு குறிப்பிட்ட வரியிலிருந்து அதிகபட்ச வரி விதித்து ஒரு நாட்டை அனுமைப்படுத்தும் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது

இது வந்து சுதந்திர நாடு ஜனநாயக நாடு யார் வேணாலும் எந்த கட்சியில வேணாலும் இருக்கலாம் இந்த அந்த யாரும் தடுக்க முடியாது மத்த கட்சிகள் போகலையா நிறைய எல்லாமே கட்சி மாறி மாறி இருக்கிறாங்க இப்ப அன்பராஜா கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார் மீனும் கட்சியில சேர்த்து மறிய போயிட்டார் அதே மாதிரி இவர் நம்ம மைத்திரையின் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார் வாடி சேரத்தில் பரடி போயிட்டார் ஆக இப்படிப்பட்டவர்கள் எந்த கட்சியிலுமே நிலையா இருக்குமா அவரை கேளுங்க எங்களை எங்க கேக்குறீங்க இதெல்லாம் தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்படுகின்ற பதிவு நீங்க நீங்க எப்படியாவது போட்டு கொண்டு பதிவு கேட்க நினைக்கிறீங்க அது எந்த காலத்திலையும் நடக்காது எங்களை பொறுத்த வரைக்கும் எந்த நேரத்தில் எதை பேச வேணுமோ அந்த நேரத்தில் அது பேசும் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இன்னும் எட்டு மாத காலம் இருக்கின்றது எட்டு மாத காலத்தில் இன்னும் பல கட்சிகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட கூட்டணியில அண்ணா திராவிட முன்னேற்ற பாரதிய கூட்டணியில எங்க கூட்டணியை தலைமை ஏற்று வந்து சேர்வாய் என்பதை தெரிவித்து நன்றி பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்